வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டும், நிறைய விஷயங்களில் நிறைய நல்லதுகள் நடக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒரு காரியத்தை தொட்டோமானால் நிச்சயமாக அந்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்ற நிறைய ஆசைகள் உன் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நினைக்கிறாயோ அந்த அனைத்து விஷயமும் நிச்சயமாக உனக்கு பிடித்தது போலவே நடக்க ஆரம்பிக்கும். காலம் முழுவதும் உனக்கு யார் யாரோ ஏதேதோ சொல்லிக்கொண்டு ஏதேதோ விஷயத்தை எல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் எதையுமே நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எது பிடிக்கும், எது பிடிக்காது, எந்த விஷயத்தை செய்தால் உனக்கு லாபம், எந்த விஷயத்தை செய்தால் உனக்கு அதிகமான லாபத்தை தரும் என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நீ எதை செய்கிறாயோ அதை மன நிறைவோடு செய். உனக்காக இங்கு நான் இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நிலையிலும் யாரும் இல்லையோ என்று நினைக்கக்கூடாது. உனக்காக உன்னுடைய அம்மா நான் இருக்கிறேன், அப்பாவாகவும் நான் இருக்கிறேன், அனைத்து உறவாகவும் நான் இருக்கும் பொழுது தேவையே இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்கவே கூடாது. நன்மைகள் உண்டாகும். நிச்சயமாக நீ தேடி ஓடும் அனைத்து விஷயங்களிலும் உனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களானது கிடை கிடைத்தே தீரும். நீ யோசிக்கிறாய் இந்த நாள் இப்படி இருக்கிறதே என்று. நிச்சயமாக இந்த நாள் இப்படி இருக்கிறது உன்னுடைய மன உளைச்சலை உண்டாக்குகிறது என்றால் நிச்சயமாக நாளைய நாள் மிக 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 பெரிய உனக்கு ஒரு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுத்தே தீரும். நம்பிக்கையோடு இருங்கள். எத்தனையோ விஷயத்தை எல்லாம் பார்த்து விட்டீர்கள், இதெல்லாம் ஒன்றும் புதிதே கிடையாது. எவ்வளவோ விஷயத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டீர்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது அனைத்தையுமே நான் தருகிறேன் என்று உங்களுக்கு வாக்குகளையும் கொடுத்து விட்டேன். மேலும் எதையாவது நினைத்து நீ பயப்படலாமா என் தங்க பிள்ளையே? பயப்படவே வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் உனக்கு ந- அதிகமான ஆசைகள் எல்லாம் இருக்கிறது தான். எதுவுமே இல்லை, இது இல்லை, அது இல்லை என்று சொல்ல மாட்டேன். சீக்கிரத்தில் உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நடத்தி தந்து நீயே நான் வேண்டியது அனைத்தையுமே வாராகி செய்துவிட்டால் இனிமேல் நம் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையை உருவாக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தையும் உண்டாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் நான் நன்மைகளையே உனக்கு கொடுப்பேன். இந்த வாராகிக்கு பொய் சொல்வது பிடிக்கவே பிடிக்காது. இந்த வாராகிக்கு பொய் சொல்வது பிடிக்காது. பொய் பேசுபவர்களை கண்டாலும் பிடிக்கவே பிடிக்காது. நிச்சயமாக நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுபோல நான் வாழ விடுவேன். அதுபோல உனக்கு ஒரு வாழ்க்கையையும் தருவேன். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் நீ வைத்திருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் வாராகியிடம் சொல்வோம், எதுவாக இருந்தாலும் வாராகிக்கு நிச்சயமாக சொல்லிவிட்டு செய்வோம் என்று நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். இதையெல்லாம் விட்டு விட்டு தேவையே இல்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருப்பது வீணான ஒரு விஷயம். உன்னுடைய தொழிலில் பார்த்து பார்த்து செய். எதுவாக இருந்தாலும் இனிமேல் அலட்சியமாக செய்ய வேண்டாம். முன்னேறும் நேரம் வந்துவிட்டது அல்லவா?
அதனால் உன் வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சாதாரணமாக கிடைப்பது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே கஷ்டப்பட்டு கிடைத்ததுதான். அதனால் இனிமேல் உன்னுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, உன் குடும்பமாக இருந்தாலும் சரிதான், பார்த்து பார்த்து செய். உனக்கு என்னென்ன தேவையோ அது அனைத்திற்கும் பார்த்து பார்த்து செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை நீ காணுவாய். இந்த வாராகிக்கு வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் இந்த வாராகி உன்னை நான் பார்த்துக்கொள்வேன். ஒரு முறை கூட நான் உன்னை பார்த்து கொள்ள மாட்டேன். நீ எனக்கு செய்வது பிடிக்கவில்லை எதுவும் நான் சொல்லவும் மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய மனநிலைமை என்னவென்று எனக்கு நிச்சயமாக தெரியும். கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி சந்தோஷமான விஷயத்தை கொண்டு வந்து நானே சேர்க்கிறேன். எத்தனை நாள் தான் நானும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பேன். நிச்சயமாக மாற்றங்கள் உருவாகும். சகல ஐஸ்வர்யங்களும் உனக்காக கிடைக்கும். தேடி தேடி ஓடுகிறாய், ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி ஓடுகிறாய். ஆனால் எதுவுமே உனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இனிமேல் எதையும் நீ தேடி ஓட வேண்டிய அவசியம் அல்ல. இனிமேல் அனைத்தும் சந்தோஷமாக உன்னை தேடி ஓடி வரும். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் உச்சத்திற்கு கொண்டு வரும். அந்த நம்பிக்கை நிச்சயமாக உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையில் உச்சத்தை கொண்டு வரும். அதிகமாக போராடும் தன்மை உன்னிடம் உள்ளது. அதாவது ஒரு விஷயத்தில் நீ இறங்கிவிட்டாயானால் அது ஜெயிக்கும் வரைக்கும் போராடி எப்படியாவது ஜெயித்து விட வேண்டும் என்று நினைப்பாய். அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ போராடுகிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் நிச்சயமாக ஜெயித்து வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னுக்கு வருவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் குடும்பம் உனக்கு நிச்சயமாக பக்கபலமாக இருக்கும். எல்லா நிலையிலும் நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. நான் இருக்கிறேன், நிச்சயமாக வாராகி இருக்கிறாள். எல்லா விஷயத்தையும் அவள் பார்த்து கொள்வாள், அவள் சரி செய்வாள். எல்லா விஷயத்திலும் நமக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருப்பாள் என்று நீ நம்ப வேண்டும். நீ எந்த அளவு நம்புகிறாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் திருப்திகள் கிடைக்கும். தெய்வத்தை நம்புபவர்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் திருப்தி கிடைக்கும். ஏன் தெரியுமா? ஏதோ ஒரு சக்தி நம்மை நிச்சயமாக மேலே கொண்டு வரும், நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை வரும் பொழுது எல்லாமே அடுத்தடுத்து மாற ஆரம்பிக்கும். நம்பிக்கை உண்டாக்குங்கள். மனதுக்குள் உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக் கொள்ளுங்கள். எல்லா விஷயத்திலும் கவலைப்படாதீர்கள். கவலை வேண்டாம். நன்மைகள் நடக்கும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நல்லது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும்.
காரிய தடைகள் இருந்தால் தயவு செய்து முதலில் பிள்ளையாரை வணங்கிவிட்டு எந்த காரியத்தை வேண்டுமானாலும் நீங்கள் இறங்குங்கள். தேவையே இல்லாமல் இந்த விஷயத்தை செய்தேன், இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்று போட்டு மனதை குழப்பிக்கொண்டு இருக்காதீர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருந்தால் போய் பிள்ளையாரை வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். யார் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களை நிச்சயமாகவே காப்பாற்றும். நீ என்னையே நம்பிக்கொண்டு இருக்கிறாய். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் நான் தருவேன். கண்டிப்பாக இந்த நாள் தான், இந்த விஷயம்தான், இதுதான் தர வேண்டும் என்று கிடையாது. நான் எப்பொழுது எல்லாம் மனம் வைக்கிறேனோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகளை சொல்லி உன்னை காயப்படுத்தி உன்னுடைய மனதை சோர்ந்து போக வைத்திருக்கலாம். ஆனால் நான் உனக்கு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்கிறேன், ஞாபகம் வைத்துக்கொள். வாராகி இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் மீட்டெடுத்து உன்னை கொண்டு வர இங்கு நான் இருக்கிறேன். எல்லா நிலையிலும் நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்வேன். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் மறந்து விடாதே. எப்பொழுதெல்லாம் நீ யாருமே இல்லை நமக்காக என்று நீ நினைக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் நினைத்து பார். கவலையே வராது. உன் வாழ்க்கையில் திருப்தியான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். பொன்னான என்னுடைய அழகான பிள்ளைக்கு இனிமேல் அழகழகான விஷயங்களும் அற்புதமான விஷயங்களும் மட்டுமே நடக்கும். நம்பிக்கை வையுங்கள். காலம் முழுவதும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை வையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு துணை நானே. இனிமேல் எப்பொழுதும் இந்த வாராகியே உங்களுக்கு துணை. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.